பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
சார், எந்த அனுபவம் ஏற்படுதோ அதற்கேற்ப அனுபவமாக நாம் வந்து ஃபீல் பண்ணி மாறுறோன்ற மாதிரி சொல்கிறேன். ஸோ அந்த ஃபீலிங், அந்த அனுபவம் வந்து சப்போஸ் பாஸ்டில் ஏதாவது பேடாக இருந்ததுன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி இருப்போன்ற மாதிரி நம்ம எடுத்துக்க முடியாது இல்லையா?
புரியலைங்க.
இல்லை சார், பாஸ்ட்டு நான் சொல்கிறது இப்போ இல்லை, பாஸ்டில் வந்து அந்த அனுபவம் இப்போ இருக்குது. அந்த அனுபவத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நாம் வந்து ஆகுறோம்.
அனுபவம்னா மாறுறோம்.
ஆமாம் அப்படின்றீங்க. அப்போ நமக்கு அது பேடாக இருக்கும் போது, அந்த அனுபவம் பேடாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதை நம்ம வந்து எடுத்துக்க முடியாது இல்லையா?
இல்லை, பேடா இருந்தால் பேடா, அப்படி பேடா தான் இருக்குதுன்னு எடுத்துங்க. உங்க பண்ணி ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் எக்ஸாம்பிளோடய சொல்லுங்க. ஒரு அனுபவம் உங்களுக்கு போன வருஷம் நீங்கள் ரொம்ப நம்பிக்கையாக இருந்த ஒரு ஆள் உங்களை ஏமாத்திட்டு போயிட்டான்.
ம்.
ரொம்ப பேடான அனுபவம் தானே.
ஆமாம்.
நம்மளை ஏமாளி ஆக்கிட்டானேன்னு ஒரு ஒரு மிகப்பெரிய கோபம், வருத்தம், அவமானம்லாம் இருக்குது. அதை இப்போ நினைக்கிறீங்கன்னா அந்த இப்போ அந்த அந்த ஞாபகம் வருது உங்களுக்குன்னு வச்சுங்க. இப்போ அந்த அனுபவம் தான் மாறுவோம், நாமளும் பேடாக தான் இருப்போம். இது இப்படி தான் இருக்குது, இதை மாற்றணுங்கிற அவசியம் இல்லைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மனசில் அந்த ஞாபகம் வந்துருச்சு, அந்த thought வந்துருச்சு, அந்த நினைவு வந்ததுனால நம்ம நாமளும் கொஞ்சம் டல் ஆகிட்டோம். இது இப்படி தான் இருக்குன்னு எடுத்துட்டா சீக்கிரம் அது ஃப்ளோ ஆகிடும். ஐயோ இது மாதிரி இது மாதிரி என்ன வரக்கூடாது, முடிஞ்சு போனது போய் நினைச்சு நீங்க நினைக்கல, அதுவா வருது. இது தாட்டா திங்கிங்கன்னு அதான் பார்க்குறோம், அதுவா வருது. இப்படிதான் வருதுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது காணாம போயிடும். வரக்கூடாதுங்கிறது தான் எங்கள் பிரச்சனையே. வரக்கூடாதுன்னு சொல்றது தான் பிரச்சனை. வந்தா வந்துட்டு பொண்ணு விடுங்க, அப்படிதானே வரும். இப்போ நீங்கள் அதாவது ஏன் வருதுன்னா, நீங்கள் வந்து ஒருத்தவங்க ஏமாத்திட்டு போனான்ல, அவன் சாயல ஒருத்தன் பார்க்குறீங்க வெளியே, இவனை பார்த்தோன்னே அவன் ஞாபகம் வரான்.
ஓகே.
பார்த்தோன்னே அப்படி இப்படி ஏமாத்தி போயிட்டான், நம்ம எவ்வளோ நம்பிக்கையாக இருந்தோம் எல்லாம் வருது. வரும்போது அந்த நபராக தான் நம்ம இருப்போம், ஏமாற்றப்பட்ட நபராக தான் நம்ம இருப்போம். வருது அப்படி இயற்கை தானே.
அதுக்கப்புறம் அதுக்கு நீங்கள் ஒரு சொல்யூஷன் கொடுத்துருக்கீங்க. ஒவ்வொரு நொடியும் நான் புதுசாக தான் மாறிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாள் நிரந்தரமாக நமக்கு கிடையாதுன்ற மாதிரி, ஒரு ஒரு நாள் நமக்கு நிரந்தர வடிவம் கிடையாது.
ஒவ்வொரு ஆமாம்
ஸோ அந்த பாஸ்டில் ஒரு விஷயம் அப்படி இருந்தால் கூட அது நிரந்தரம் கிடையாது, நிரந்தர வடிவம் கிடையாது.
கிடையாது. நீங்க ஒன்றும் பண்ண முடியாது, அது சீக்கிரம் போயிடும், அடுத்து வேற வேலைக்கு வந்துருவீங்க, மாறிட்டே இருப்பீங்க.
ஓ ஓகே, அவ்வளோதான் சார்.
அவ்வளோ.
Thank you.
ஐயா, என்னோட புரிதல் எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த ஃபீலிங்ஸ் தான் வந்து அந்த உயிர் அப்படிங்கிற மாதிரி.
அந்த ஃபீலிங்ஸ் தான்
நம் whatever we are feeling that is soul அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், ஃபீலிங்ஸ் வருது இல்லை, அந்த ஃபீலிங்ஸ்க்கு உண்டா அது உணர்வு வருது இல்லை, அந்த உணர்வுக்கு தகுந்த உணர்வு போகணும் உள்ள வந்துடுவான்.
ஆ. இது மனதுலேருந்து நம்ம எப்படி பிரித்து புரிஞ்சுக்கிறது ஐயா?
பிரிக்காது, வரது பிரிக்கவே முடியாது.
ஆ.
இருக்கிறதே ஒன்று தான். உணர்வு உணர்பவன் ரெண்டும் ஒன்று தான், ரெண்டையும் பிரிக்கவே முடியாது. உணர்வையும் உணர்பவனையும் காட்டுறது ஒரே thought தான் வருது. நம்ம ஒரு thought வருது, அந்த ஒரு ஒரு மனுஷன் நடந்து போறான், அவன் நிழல் கீழே விழுவுது, நிழல் வேற அவன் வேறையா, ரெண்டும் ஒன்று தானே. அது மாதிரி ஒரு thought வருது, அந்த தாட்லேயே ரெண்டும் அடங்கியிருக்கு.
ஓகே.
சார், அந்த பால் வச்சு சொல்லும் போது அந்த உதாரணம் நல்லா புரிஞ்சுது சார். ஆக்சுவலாக அறியப்படும் பொருளும் அறிபவனும் ஒன்றுன்னு சொல்லி அந்த ஸ்டேஜுக்கு வரும்போது அப்போ என்ன உணர்வு நமக்குள்ளே ஏற்படும் சார்? ஸ்டில்னஸ் வருமா? அதை சாய்ஸ்லெஸ் அவேர்னஸ்ன்னு சொல்லலாமா? ஜேகே சொல்கிற மாதிரி
சாய்ஸ்லெஸ் அவேர்னஸ்ங்கிறது தான் பையன் வந்து அது ஒரு தியானமாக கொடுக்க, சர்வரூப தியானமாக ஒன்று கொடுக்குறாங்க. ரெண்டும் ஒன்று தான். சாய்ஸ்லெஸ் அவேர்னஸ்ங்கிறது எம்டியாக இருக்கிறது. இப்போ நம்ம அந்த நிலைக்கு நம்ம நம்முடைய நீங்கள் வந்து இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டால் நீங்கள் சாய்ஸ்லெஸ் அவேர்னஸில் தான் இருப்பீங்க.
ஸ்டில்னஸ்.
ஆமாம்
வணக்கம். இப்போ thought திங்கிங் மாதிரி இப்போ நீங்கள் சொன்னதும் உள்ள வெளியே அதே மாதிரி தான் புரிஞ்சுக்கிறோங்களா? முதல் சொன்ன அதே உதாரணம் தான் இப்போ இது மாதிரி நம்ம எங்கே போகிறோமோ அதான் இரு, அங்கே இருக்கிறத இங்கே தூக்கிட்டு வந்து இருக்காத அப்படிங்கிற மாதிரி ப்ரெசன்ட் லைவ்ல இருக்கிறதுக்கு.
ஆ அதான் நீங்கள் என்னன்னா எது இருந்தாலும் உள்ளே ஒன்றும் பண்ணாதீங்க. இந்த அனுபவம் பிடிக்கல, ஐயோ எனக்கு கோபமே பிடிக்கலன்னு சொல்லாதீங்க. எது வருதோ உள்ள மனசு எப்படி இருந்தாலும் ஒன்று தான், அது இருந்தால் இருந்துட்டு போட்டோம். அது சொன்னால் வெளியே என்ன பண்ணலாம், இப்படி இதை வந்து மாற்றணும், இது எனக்கு பிடிக்கல, இதை நீக்கிட்டா பரவாயில்லைங்கிறது வேண்டாம். அப்படி பண்ணவும் முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிறோம். அப்படி பண்ணணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா முடியாது.
இப்போ இங்கே இருக்கிறோம், இப்போ இங்கே மட்டும் ப்ரெசென்ட்டாக இரு, அவ்வளோதான் வந்து.
ஆமாம், இது வந்து இதனுடைய வீடியோலாம் நிறைய இருக்குது. அந்த வீடியோ வந்து வா வாட்ஸ்அப்பில் போட்டுருவாங்க. நான் இன்னும் நிறைய இதை பற்றி விழா அதாவது எலாபரேட்டாக பேசுனதெல்லாம் இருக்குது. நீங்கள் அதை கூட வீடியோவில் பார்க்கலாம். நான் யார் சப்ஜெக்டை
சார் சொன்ன மாதிரி thought அண்ட் திங்கிங்க்கும் இப்போ நீங்கள் எடுத்த நான் யார் செஷனுக்கும் இது ரெண்டுத்தையும் எப்படி ரிலேட் பண்ணிக்கிறது?
இல்லை, thought அண்ட் திங்கிங் வந்து பார்த்தீங்கன்னா நான் முதல்ல thought வருது, அப்புறம் திங்கிங் ஆகுது. தாட்டுங்கிறது தாமாக வர்றது, திங்கிங்கிறது நாமளாக செய்கிறது. ரெண்டு விஷயம். thought இயற்கை, திங்கிங் செயற்கைன்னு வச்சுக்கோங்க. இந்த உலகத்தில் வந்து இயற்கை இருக்குது, செயற்கை இருக்குது. இயற்கையை செயற்கையால் ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா? இயற்கையை அப்படியே ஏற்றுக்கணும். thought வந்து இயற்கை, நீங்களாம் வில்ஃபுல்லாக திங்க் பண்ணுறது செயற்கைன்னு வச்சுக்கோங்க. அது ரெண்டு விதம், அவ்வளோதான். தாட்டுங்கிறது இயற்கை, இறைவன் வச்சுக்கோங்க, அது நம்ம கையிலேயே இல்லை. திங்கிங் அப்படிங்கிறது செயற்கை, நீங்கள் பண்ணுறீங்க, அதை நாம் நம்ம தான் பண்ணுறோம், விட்டுறலாம். இப்படி எடுத்துங்க. இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அனுபவம் அனுபவிப்பவன் அப்படிங்கிறது வந்து ஒரே விஷயம். ஒரு இப்போ நம்ம நடந்து போகிறோம்னா அது நிழல் கீழே விழுதுன்னு வச்சுங்க, ரெண்டையும் பிரிக்க முடியுமா?
நிழலையும் நிஜத்தையும் பிரிக்க முடியுமா? பிரிக்கவே முடியாது. ரெண்டும் இணைஞ்சு தான் போய் ஆகணும். ஸோ நிஜத்தை பிடிக்கலன்னு நிழல் போறான்னா எப்படி இருக்கும்? அது சாத்தியமே இல்லை பார்த்தீங்களா? அது மாதிரி அனுபவம் வேணான்னு நீங்கள் அனுபவிப்பேன்னு சொன்னாலும் சாத்தியமே இல்லை. அதை புரிஞ்சுக்கிட்டா போதும். ரெண்டும் இணைஞ்சே தான் இருக்குது. ஒரே thought தான் ரெண்டையும் காட்டுது, ரெண்டையும் பிரிக்கவே முடியாது. நேற்று சார் ஒரு டவுட் கேட்டிருந்தார் இல்லைங்களா? நம்ம ஒரு எண்ணம் வருது, எண்ணத்துக்கு அப்புறம் ரெண்டாவது எண்ணம் வரும்போது ஒரு கேப் இருக்குது, கேப்பை பிடிக்க முடியுமான்னு கேட்குறீங்கல்ல. நாமளே ஒரு எண்ணம் தான். நம்ம ஆக்சுவலாக பிரவாகமாக விட்டுருங்க, பிரவாகமாக விட்டுருங்க மைண்டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா?
ஓகே.
நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு ஆறு ஓடுது, நம்ம கரையில் உட்காந்துக்கிட்டு தண்ணியை பிரவாகமாக விட்டுருன்னு நினைக்கிறோம். இந்த சின்ன வயசுலலாம் மழை பெஞ்சுன்னா என்ன பண்ணுவோம், பேப்பரில் வந்து கப்பல் செஞ்சு மெதுவாக ஓனா தண்ணி விட்டால் தண்ணி போயிட்டே இருக்கும். இது மாதிரி நம்ம கரையில் உட்காந்துட்டு இருக்கிற நபராகவோ பேப்பர் எடுத்து ஒவ்வொன்றா விட்டு ஒவ்வொரு எண்ணத்தையாக விடுறோம், எண்ணம் போகுதுன்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை. நம்மளே யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த பிரவாகமான தண்ணியில் நாம் ஒரு துளி தான். நாம் நம்ம தனியாக விட்டு தனியாக இல்லை, நாமும் ஒரு துளியாக உள்ள இருக்கிறோம். நம்ம வந்து அது கூடவே தான் டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம தனியாக விலகியெல்லாம் பார்க்க முடியாது. இதுதான் பிரவாகமாக போகிறது. நம்மளே உள்ளதாக இருக்கிறோம், தனியாக விடுறது இல்லை. அதனால் நாம் இந்த அனுபவங்கிறது அனுபவிப்போம் ரெண்டும் ஒன்று தான், பிரிக்கவே முடியாது. அதுதான் சொன்னல, நம்ம வந்து பயம் வரும்போது நான் வேற பயம் வேற இல்லை, ரெண்டும் ஒன்று தான். கோபம் வரும்போது நான் வேற கோபம் வேற இல்லை, ரெண்டும் ஒன்று தான். இதெல்லாம் பிரித்து பார்க்கவே முடியாது. பிரிச்சனாவே பிரவாகத்தை தடையாயிடும், பிரிக்கலனாவே அது போயிட்டு தான் இருக்கு எல்லாமே. இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளே நிரந்தரமான ஆள் கிடையாது. உள்ளார இந்த இந்த பேசக்கூடிய அனுபவிப்பும் நிரந்தரமான ஆள் கிடையாது. எப்பவுமே அனுபவம் இல்லாத அனுபவிப்புன்னு நீங்க பார்க்கவே முடியாது. அதே மாதிரி அனுபவிப்பவன் இல்லாத அனுபவத்தை நீங்க உணரவே முடியாது. எனக்கு எந்த அனுபவம் இல்லாத ஆள் ஆளாக இருக்கும்னு நினைச்சீங்கன்னா அது சாத்தியமே இல்லை. அதே மாதிரி வெறுமனே அனுபவத்தை பார்க்கறது முடியாது, வெறுமனே அனுபவிப்பையும் பார்க்க முடியாது. ரெண்டும் சேர்ந்து தான் நம்ம உணரவே முடியும். எப்பயுமே ரெண்டையுமே பிரிக்கவே முடியாது. இல்லை நான் வந்து கதவெல்லாம் சாத்தி இருட்டில் உட்காந்துருக்கிறேன், எந்த அனுபவமும் இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னா அப்படி அனுபவம் இல்லாமல் இருக்கிறேங்கிற அனுபவத்தில் உட்காந்துருக்கிறேன்னு அர்த்தம். இது இந்த நான் யார் விசாரணையில் ரொம்ப இருக்கிறவங்களுக்கு டக்குன்னு இது கிளிக் ஆகிடும், புரிஞ்சிடும். உண்மையில் என்னன்னா இப்போ நம்ம வந்து நம்ம அனுபவத்தை மாத்திர தகுதி நமக்கு இல்லைங்கிறத மட்டும் புரிஞ்சுட்டா போதும். நமக்கு ஒன்றும் பண்ண முடியாது. என்ன பண்ணாலும் அது அது வந்து அது தீர்வு மட்டும் இங்கே கிடைக்காது. நீங்கள் விட்டுறது மட்டும் தான் வழி.
எனக்கு இப்படி புரிஞ்சுக்கலாங்களா? நம்ம வந்து அழுகிறோம், சிரிக்கிறோம், கோவப்படுறோம், இது எல்லாமே ஒரு ஃபீலிங்காக இருக்குது.
ம்
அந்த ஃபீலிங்க்கு வார்த்தையை வடிவமாக கொடுத்துலாம் எக்ஸ்பிளைன்லாம் பண்ண முடியாது, அது உணர மட்டும்தான் முடியும்.
ம் ஆ அப்படி வச்சு ஆ.
அதுதான் இல்லைங்களா?
பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.